எங்கெங்கு காணினும் சக்தியடா தமது ஏழு கடல் அவள் வண்ணமடா, அங்கு தங்கும் வெளியினில் கோடி அண்டம் அந்த தாயின் கைப்பென்பென ஓடுமடா. பெண் இல்லாத இடமே இல்லைங்கிற இந்த பாட்டின் மூலமா தெரிஞ்சுக்கலாங்க. எங்கெங்கு காணினும் சக்தியடாங்கும் போதே படைப்புல இருந்து இறப்பு வரை அத்தனைக்கும் அந்த பெண்கள் வந்து சமமா வாழ்ந்திருக்காங்க. இன்னைக்கு எனக்கு தமிழ் இலக்கிய பணியில கொடுக்கப்பட்ட தலைப்பு வந்து பாத்தீங்கன்னா சங்க இலக்கியத்தில் பெண் புலவர்களை பற்றி பேச வேண்டிய ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு நம்ம இங்க நிறைய விஷயங்கள் வந்து பெண்கள் செய்திருக்காங்க. பெண்கள் வந்து பிளைட் ஓட்டுறாங்க, நிறைய வாகன பயிற்சி பண்றாங்க, எல்லா துறையிலும் கால் பதிச்சுட்டாங்கன்னு எல்லாம் பேசிட்டு இருக்கோம். ஆனா சில உரிமைகளுக்காக இன்னும் போராடிட்டு தான் இருக்கோம். ஆனா சங்க இலக்கியத்தில் பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து அரசரையே எதிர்த்து அவரோட கலந்துரையாடி இல்லை எதிர்வாதம் செய்து வெற்றி பெறக்கூடிய நிலைமையில இருந்தாங்க. சங்க இலக்கியத்தில் வந்து நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் இருந்திருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஔவையார், காக்கைப்பாடியார், நச்செள்ளையார், உருத்திர சிந்தனையார், அடிமந்தியார் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்களா நம்ம பள்ளி நாட்கள்ல இருந்து படிச்சுட்டே வரக்கூடிய சங்க இலக்கிய பெண்கள். இந்த சங்க இலக்கிய பெண்கள்ல இவங்கெல்லாம் பெண் புலவர்கள். பெண் புலவர்கள்ங்கும் போதே பாத்துக்கங்களேன், குருகுல கல்வி பெண்களுக்கு அப்ப கிடையாது. சங்க இலக்கிய காலத்துல எந்த பல்கலைக்கழகமோ எந்த பள்ளிக்கூடமோ அங்கே கிடையாது. வீட்டுல பெற்றோர்கள் அவர்களை வளர்த்த விதத்தில் செவி வழி செய்தியாக கேட்டு வந்த நல்ல விஷயங்களை ஒரு வானொலியோ ஒரு தொலைக்காட்சியோ இல்ல கைபேசியோ எதுவும் இல்லாத காலத்தில் அந்த பெண்கள் தன்னுடைய தாய், தன்னுடைய பாட்டி அவர்கள் வழி வழியாக சொன்ன செய்திகளை நான் இன்னைக்கு மாதிரி நிறைய புத்தகங்கள்லாம் அவங்க படிக்கலைங்க. ஆனா செவி வழி செய்திகள்ல அழகா அவங்களுக்கு ஏற்பட்ட புலமையை கொண்டு ஔவையார் எழுதியிருக்காரு பாருங்க, அறம் செய்ய விரும்பு. முதல் வார்த்தையை வைக்கிறாங்க, ஆ என்ற எழுத்தில் அறம் செய்ய விரும்புனா நீ தர்மம் செய்தால் மட்டும்தான் இந்த உலகத்தில் வந்து உன்னை எல்லாருமே கொண்டாடுவாங்க. ஒரு மனிதனா வாழ்றதுக்கு என்ன தெரியுமா அவசியம் ஔவையார் சொல்றாங்க, அறத்தை முதலில் செய்ய வேண்டும். அறம் எங்கே ஓங்கி நிலைக்கின்றதோ அங்கே அனைத்துமே நல்லா இருக்கும்னு சொல்றாங்க. அதே மாதிரிதான் கா அளவு கற்று அற, அதை வந்து களவும் கற்று மற களவும் கற்று மற நம்ம மாத்திட்டோம், அது கிடையாதுங்க. கா அளவு கற்று அற அப்படின்னா கா அந்த எழுத்தினுடைய ஓசை தெரியுங்களா, ஒலி. ஒரு ஒரு எழுத்திற்கும் ஓசைக்கும் ஒவ்வொரு எழுத்திற்கும் ஒலி உண்டு. அந்த ஒலியினுடைய வேகத்திற்கு அளவாவது நீ நன்மையை செய்து கொள்ள வேண்டும், நன்மையை கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த அளவுக்கு நல்லதை கத்துக்கிட்டு நீ செய் அப்படிங்கறதான் கா அளவு கற்று அற. பிற்காலத்தில் அது களவும் கற்று மரவா மாறிடுச்சு. ஔவையார் புறநானூறு, கலித்தொகை, எட்டு தொகையில எல்லாம் அவருடைய பாடல்கள் காணப்படுகிறது.
ஒரு அரசவை கவிஞராக ஒரு பெண் இருந்திருக்கிறார் என்றால் பார்த்துக்கங்க. அன்னைக்கு அரசவை கவிஞராக இருந்து அங்கே வந்து வீரத்தை பத்தி பேசியிருக்காங்க, அரசரோட உட்கார்ந்து வாதம் செய்திருக்காங்க, சமூக பண்பாட்டு கலாச்சாரம் எல்லாத்தையுமே அவங்க வந்து நிரூபிச்சிருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு காக்கை பாடினியார். அழக ஏன் இவங்களுக்கு காக்கை பாடினியார் அப்படின்னா, கடற்கரையில் வரக்கூடிய காக்கை வந்து ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறாங்க. காக்கை கரை காணுங்கால் ஆகுபயன் என எண்ணுவன் நீங்களும் கேளின் பின் பிறந்தாலும் ஓங்கு பெருஞ் செல்வம் தமக்கு ஆகும். இது வந்து புறநானூற்று பாடல்ல வாழ்க்கையின் நிலையினை உணர்த்துகிற மாதிரியான ஒரு பாட்டை வந்து காக்கை பாடினியார் எழுதியிருக்காங்க. தமிழ் பாருங்க, எத்தனை தூய தமிழ் அங்க கையாண்டிருக்காங்க அவங்க. அவ்வளவு அழகான தமிழ். எங்க போய் படிச்சாங்க, எந்த பட்டத்தை அவர்கள் வாங்கினார்கள்? வாங்க கிடையாது. ஆனாலும் என்ன சொல்றாங்க பாருங்க, ஒரு வாழ்க்கையில் வந்து செல்வத்தினுடைய நிலையாண்மை. செல்வம் வந்து நிலையில்லாததுங்க. இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், இன்னைக்கு இல்லாதவன் நாளைக்கு சம்பாதிப்பான். ஆனா எது தெரியுமா நிலையானது? ஒழுக்கம், நீ செய்கின்ற தர்மம், நீ வாழ்கின்ற வாழ்க்கை, அது நிலையானதுன்னு காக்கை பாடினியார் அழகா அந்த பாடல் மூலமா சொல்றாங்க. காக்கை என்ன பண்ணும்? எல்லாரையும் அழைச்சுக்கிட்டு தனக்கு ஒரு சிறிய உணவு கிடைச்சா கூட எல்லாத்தையும் அழைச்சுக்கிட்டு வாழும். அதே ஒரு கடற்கரையில போய் காக்கா உட்கார்ந்து அது நல்லா இருக்குமா? இருக்காது. அங்க இருக்கின்ற காக்கையை பற்றி பாடுறதுக்கு எதுவுமே இருக்காதுங்கிறாங்க. சமுதாயத்தோட ஒன்றி நம்மோடு இருக்கின்ற காக்கை நம் வைக்கிற ஒரு உணவை கூட பகிர்ந்துண்டு சாப்பிடும். பகிர்ந்துண்டு வாழ்தல் என்பதை வந்து அவ்வளவு அழகா சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உருத்திர சந்நிதியார், இவருடைய பாட்டெல்லாம் புறநானூற்று பாடல்களை காணப்படுது. புறநானூற்று பாடல்கள் வந்து நிறைய பெண் புலவர்கள் எல்லாம் வாழ்ந்ததா, நிறைய பெண் புலவர்களுடைய அந்த பாடல்கள்லாம் இருக்கிறதா சொல்றாங்க. சில விஷயம் எல்லாம் அழிஞ்சு போயிடுச்சு. நம்மளுக்கு கிடைச்சதை வச்சு நம்ம பாடல் வரிகளாகவும் பாடல்களாகவும் கேட்டதைத்தான் இன்னைக்கு நம்ம இங்க வந்து பேசிட்டு இருக்கோம். அந்த காலத்துல சமூகத்துல ஆண் பெண் வேறுபாடு இல்லாமல் ஒரு சமூக ஒழுக்கம் இருந்ததுங்க. சமூக ஒழுக்கம் முதன்மையா இருந்தது. பெண் ஒன்னை வந்து சுதந்திரமா செய்ய முடிஞ்சது. அவ வந்து நம்ம சொல்றோம் வீட்டுக்குள்ள அடைபட்டு கிடந்திருப்பாளோ, கிடையவே கிடையாது. எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் இல்லாத ஒரு நிலை இருந்தது. கலாச்சாரம், பண்பாடு, நாகரிகம், ஒழுக்கம், குடும்பம், தொழில், மேன்மை, வேளாண்மை எல்லாமே பெண்களை கேட்டுதான் முடிவு செய்யறதா இருந்ததாம். பெண்களை கேட்பாங்களாம், இன்னைக்கு நான் வந்து இங்க போய் வேளாண்மையில் இருக்கிறவர ஒரு விவசாயி கேட்பானா, இன்னைக்கு நான் போய் பட்டம் போடுறேன், இந்த பட்டத்துக்கு என்னமா நம்ம பண்ணிட்டா கரெக்டா இருக்குமா?